Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், என்ன பேச போகிற? இந்தியன் கபடி டீமை பற்றி பேசுவோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏன் சார் இந்தியன் கபடி டீமை வந்து பேன் பண்ணிட்டாங்களாமா, இன்டர்நேஷ்னல் மேட்சஸ் விளையாடக்கூடாதுன்னு, அதை பற்றி கொஞ்சம் பேசுங்க, என்ன விஷயம், என்ன ஆச்சு, என்ன ப்ராப்ளம், கமான் டெல் me அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ அதோட எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கலாம் தான் இந்த வீடியோ. PK11 பற்றி நிறைய வீடியோ போட்டோம் ஆல்ரெடி. தர்மராஜ் சேரலாதன் ஆகட்டும், உதயகுமார், நிறையா இருக்குது. பார்க்காதவங்க அந்த வீடியோலாம் பார்த்து உங்கள் ஒப்பீனியனை கொடுத்துருங்க. ரைட், இப்போ என்ன பெரிய முக்கியமான விஷயம்னா, Indian Kabaddi team barred from international matches அப்படின்னு ஐகேஎஃப்ங்கிறது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஐகேஎஃப்ங்கிறது இன்டர்நேஷ்னல் கபடி ஃபெடரேஷன். உலகத்தில் இருக்கிற எல்லா கபடி டீமையும் ஆர்கனைஸ் பண்ணி ஒருங்கிணைக்கிறது அந்த ஐகேஎஃப். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கிரிக்கெட்டில் எப்படி ஐசிசின்னு ஒன்று இருக்குல்ல, இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் கவுன்சில், அது கீழே தான் எல்லாரும் வரும். அது பிசிசிஐ ஆகட்டும், கரிபியன் ஆகட்டும், England board, Australian board, so கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ஸோ இன்டர்நேஷ்னல் கபடி ஃபெடரேஷன் தான் வந்து not happy with the governance of AKF, Amateur Kabaddi Federation of இந்தியாலாம் தற்காலிகமாக தடை விதிக்கிறோம்னு ஒரு லெட்டர் அனுப்பிச்சு விட்டாங்க. தற்காலிகமாக தடை விதிக்கிறோம், ஏன்னா எங்களோட டெய்லி ஆக்டிவிட்டியை பற்றி எங்களுக்கு அவ்வளோ திருப்தி இல்லைன்னு ஐகேஎஃப், அதான் இன்டர்நேஷ்னல் கபடி ஃபெடரேஷன் அமைச்சிருக்கு. அது என்ன நடந்துன்னு நம்ம பார்த்துருவோம். ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா அவங்க தான் நம்ம கபடி இங்கே நடத்துது. லைக் பிசிசிஐ எப்படி கிரிக்கெட் நடத்துதோ அது மாதிரி ஏகேஎஃப்ஐ. அண்ட் டிசம்பர் 2023, கிட்டத்தட்ட ஒரு 7 மாதம் முன்னாடி ஒரு எலெக்ஷன் நடந்தது. அந்த இந்தியா, அதாவது இந்த கபடிக்காக சேர்மேனு எல்லாம் தேவைப்படும் இல்லையா, செக்ரட்டரிலாம். டெமோக்ராட்டிக்கலி எலெக்ஷன் நடத்தணும், அதாவது ஜனநாயக முறைப்படி. எலெக்ஷன்லாம் ஜனநாயக முறைப்படி தான் நடந்தது. டெமோக்ராட்டிக்கலி பிரசிடென்ட் எலெக்ட் பண்ணிட்டாங்க, ஜெனரல் செக்ரட்டரி எலெக்ட் பண்ணிட்டாங்க. எலெக்ட் பண்ணோன்னா மற்ற வேலை எல்லாம் அவங்க தான் பார்க்கணும். ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா, டெய்லி ஆக்டிவிட்டி, டெய்லி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த பழைய அட்மினிஸ்ட்ரேட்டர்கள் அவர் தான் பார்த்துட்டு இருக்காராம். புது ஆளுங்களை வேலை செய்ய விடுறது இல்லை பேருக்கு. ஆமாம், எலெக்ஷன் ரிசல்ட் வந்தும் புதுசாக செலக்ட் ஆனவங்களுக்கு எந்த ரோலுமே இல்லை, அதனால் பழைய ஆளே தலையிட்டு இருக்காங்க, இது ஒத்துக்க முடியாது அப்படின்னு ஐகேஎஃப், அதான் இன்டர்நேஷ்னல் கபடி ஃபெடரேஷன் லெட்டர் அமைச்சிருக்கு. நான் அது மட்டும் சொல்லலை, ஐகேஎஃப் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லெட்டரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷனோட பிரசிடென்ட்டுக்கு ஒரு லெட்டர் அனுப்பிச்சிட்டாங்க. அந்த பிரசிடென்ட் வந்து பிடி உஷா, அவங்க தான் பிரசிடென்ட், அவங்களுக்கு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்களோட நடத்தை சரியில்லை, ஏகேஎஃப்ஐ, அதான் Amateur Kabaddi Federation of India வந்து தேவையில்லாமல் பழைய ஆட்கள்லாம் மூக்க நுழைக்கிறாங்க அட்மினிஸ்ட்ரேட்டர்லாம், அது ஒத்துக்க முடியாது. இந்தியா கபடி டீமை வந்து அப்கமிங் இன்டர்நேஷ்னல் மேட்சஸ்க்கு நாங்கள் பேன் பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்கோம், நீங்கள் தான் ரெடி பண்ணிட்டு வாங்க. அந்த லெட்டர் வந்து நிறைய வாட்டி இவங்க ரிமைண்ட் பண்ணி எலெக்ஷனே லேட்டாக தான் வச்சுருக்காங்க. எலெக்ஷன் நடந்தது என்னமோ டிசம்பர் 2023. ஆனால் அந்த லெட்டரில் ஐகேஎஃப் லெட்டர் என்ன போட்டிருக்குன்னா, அவங்க சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து மே 2022, 2 வருஷம் முன்னாடியே சொன்னோம் எலெக்ஷன் நடத்துன்னு, நடத்தலை. அப்புறம் அக்டோபர் 2022, அப்புறம் டிசம்பர் 2022ன்னு, டிசம்பர் 2022 2-3 வாட்டி கேட்டு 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 கடைசியாக அவங்க எலெக்ஷன் நடத்தினது வந்து டிசம்பர் 2023 தான். நடத்தி எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிட்டீங்க. அப்போ அவங்கள வேலை செய்ய விடாமல் நீங்கள் பழைய ஆள் எப்படி தலையிடலாம்? அதனால் இன்டெஃபினட்டாக இந்த மாதிரி கண்டினியூ ஆகிட்டு இருக்க முடியாது. எலெக்ஷன் நடந்தும் பழைய ஆள் இன்சார்ஜாக இருக்கிறது இன்டர்நேஷ்னல் கபடி ஃபெடரேஷன் ஒத்துக்காது. ஸோ அதனால் நாங்கள் தற்காலிகமாக பேன் பண்ணுறோம் இந்தியன் கபடி டீமை. அவங்க இன்டர்நேஷ்னல் மேட்சஸ்ஸை இப்போ நீங்கள் இந்த ப்ரெஷர்லாம் சால்வ் பண்ணுற வரைக்கும் நடத்த முடியாது. ஏன்னா 24 December 2023 தான் எலெக்ஷன் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 7 மாதம் ஆச்சு. ஆனால் இன்னும் பழைய அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்காங்க. இது clear violation of our rules and regulation International Kabaddi Federation சொல்லியிருக்கு IKF. உடனே நீங்கள் தலையிட்டு செயல்பட்டு அதெல்லாம் கிளியர் பண்ணுங்கன்னு. எனவே நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறீங்கன்னா, இமீடியட்டாக 2-3 டோர்னமெண்ட் வருது இந்தியாவுக்கு, இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட் சொல்கிறேன். அதில் இந்தியா பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது until and unless you solve the problem. இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணாதோல ஃபஸ்ட்டு வந்து senior world beach kabaddi championship வருது. ஆமாம், மென்னுக்காக 12th to 18 September ஈரானில் நடக்க போகுது அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6th Asian indoor and martial art கேம்ஸ்னு பேர் அது. அது வர நடக்க போகுது 23rd to 28 November, அது தாய்லாந்தில் நடக்க போகுது. ஸோ அது ரெண்டு இமீடியட்டாக வருது. அது இல்லாமல் அடுத்த வருஷம் ஜெனரல் வேர்ல்டு கப் வரப்போகுது. அது எங்கே நடத்த போகிறாங்கன்னு இன்னும் வென்யூ டிசைட் ஆகலை. துபாயா சென்னையா பல ஸ்பெகுலேஷன் போதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இதெல்லாம் இமீடியட்டாக நடக்க போகிற இன்டர்நேஷ்னல் மேட்சஸில் இந்தியா விளையாட முடியாது, இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டுவான். ஸோ இப்போ நம்ம amateur kabaddi federation of India இருக்கு இல்லையா, AKFI, அவங்க தான் வந்து தலையிட்டு பழைய ஆளுங்களும் அப்போ அவங்க வேலையெல்லாம் முடிஞ்சு நவருங்க, புது ஆள் எலெக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா டெமோக்ரஸின்னு அதான் ஜனநாயக முறைப்படி எலெக்ட் ஆகிருக்கு. அவங்க அவங்க வேலையை பார்க்கட்டும், வேலையை பார்த்து கிளம்புன்னு சொல்லி அவங்கள நகர்த்தினால் ஒழிய இந்த பிரச்சனை சால்வ் ஆகுது. ஆனால் நகர்த்திடுவாங்க. ஏன்னா உலகத்திலே நம்பர் 1 கபடி டீம்னா அது இந்தியா தான். இந்தியா இல்லாமல் இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்டே நடக்கிறத அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக சுவாரஸ்யமாகவே இருக்காது. ஸோ அதனால் உடனே ஆக்ஷன் எடுப்பாங்க. அதனால தான் Indian Olympic association president PT உஷாவுக்கு அமைச்சிருக்காங்க அந்த லெட்டரை. So time being Indian kabaddi டீமை தலையிட விளையாட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. போக போக பார்ப்போம். இது இதனால் PK 11 பாதிக்குமா சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. அதுக்கு தனியாக ஒரு வீடியோ எடுத்துன்னு வரேன். இந்த பேன் பண்ணியிருக்காங்க இல்லையா IKF international kabaddi, அதனால PK 11க்கு இதனால் பாதிப்பு வருமா, அதனால தான் டிலே ஆகுது ஆப்ஷனு, அதனால தான் டோர்னமெண்ட் நடத்துகிற டேட் இன்னும் சொல்லலையா நிறைய பேர் கேட்டீங்க. அது ஒரு பெரிய டாபிக். இப்போ பேசினா ரொம்ப பெருசாக போகும், போர் அடிச்சிடும் உங்களுக்கு. அடுத்த வீடியோவில் அதை பற்றி பேசுகிறேன். இது எந்த விதத்தில் ரிஃப்ளெக்ட் ஆகும், PKல ரிஃப்ளெக்ட் ஆகுமா ஆகாதா, நடக்குமா நடக்காதான்னு டீட்டெயிலாக பேசுகிறேன். அது மட்டும் இல்லை, ஸ்ட்ராட்டஜி கோச்சுன்னு என்ன சார் நிறைய பேர் கேட்டீங்க. நம்ம தர்மராஜ் சார் இல்லாத நன்னாவை ஸ்ட்ராட்டஜி கோச் இன்னும் போட்டுருங்களா, அவரோட வேலை என்ன அதை சொல்லு நீ படதில்லை அப்படின்னு கேட்டீங்க. எல்லாத்துக்கும் ஒன் பை ஒன் வரையும் வீடியோ. நான் USA வந்திருக்கேன், உங்களுக்கு தெரியும். அதனால் டைம் டிஃப்ரென்ஸு மாறுது, 12 ஹவர்ஸ் முன்ன பின்ன, ஆனால் லேட் ஆகுது முன்ன பின்ன வர வீடியோ. எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். அப்டேட் பண்ணிட்டேன். இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிறேன். புரிய பார்த்து like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.